மனுஷன் சாப்பிடக்கூடாத உணவு எதுன்னா பரோட்டா தாங்க. பசிச்சா சாப்பிடுங்க. உணவு விதி அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் நேரத்துக்கு சாப்பிடணுங்கிறாங்க, தவறுங்க அது. காலையில் எழுந்தோடனே பஜ்ஜி, போண்டா, டீ, காஃபி, இட்லி, தோசை, பணியாரம் ஒன்றா ரெண்டா. இப்போ பசி எடுக்கலைன்னா என்ன சார் பண்ணுறது? சாப்பிடவே சாப்பிடக்கூடாது. பசி எடுக்கலைன்னா சாப்பிடவே சாப்பிட தொடர்ச்சியாக பசி எடுக்கவில்லை என்றால் அது நோய்.
Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
உணவு விதிகளை பற்றி பார்ப்போமா? மனுஷன் சாப்பிடக்கூடாத உணவு எதுன்னா பரோட்டா தாங்க. ஆமாம், சீக்கிரம் பாடம் கட்டணும்னா பரோட்டா சாப்பிடலாம். வாழுற வரைக்கும் நல்லா வாழணும்னா பரோட்டா சாப்பிடக்கூடாது. அதுனா உணவாங்க. அதை போட்டு ஒரு தட்டு தட்டி அப்படியே போட்டு இடித்து போட்டு போட்டு வாயில் போட்டு அது சாப்பிடும்போது உணவு வந்துங்க சாத்வீகமாக இருக்கணும். பரோட்டா சாப்பிடணும் தான் அப்படிங்கிறா. இது பரோட்டா ஒரு உணவா? இதெல்லாம் நமக்கு கிடையாது. பரோட்டா, இந்த பர்கரு, பேல்பூரி, பானிபூரி, இது எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க. பசிச்சா சாப்பிடுங்க. உணவு விதி அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் நேரத்துக்கு சாப்பிடணுங்கிறாங்க, தவறுங்க அது. அது தவறு. பசிச்சா தான் சாப்பிடணும். எப்போ பசிச்சாலும் சாப்பிடலாம். ஏங்க எனக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பசி எடுக்கும், சாப்பிடுங்க, தப்பு இல்லை, தப்பு கிடையாது. நீங்கள் ஏற்கனவே உண்ட உணவு செரித்து போய்விட்டது, பசியை தூண்டுகிறது என்று சொன்னால் பசியோடு படுத்து உறங்கக்கூடாது, பசியோடு வேலை செய்யக்கூடாது. புரியுதுங்களா? பசியோடு வேலை செய்யும் பொழுதும் பசியோடு உறங்கும் பொழுதும் அந்த பசியை தூண்டக்கூடிய சுரப்புகளினால் வயிறு வந்து புண்ணாக்கப்படுகிறது. அதனால் எப்போ பசிச்சாலும் சாப்பிடலாம். இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதாவது பசித்த பின் புசிக்க வேண்டும், அதுவரை பொறுக்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்யலைன்னா உங்கள் உடல் நலம் கேடு அடையும். உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் பசித்த பின் தான் புசிக்கிறது. பசிக்கிறதுக்கு முன்னாடி எந்த ஜீவராசியும் சாப்பிட்றதில்ல. வைக்காப்போரில் நீங்கள் மாடு கட்டி வைங்க, எப்போ பசிக்குதோ அது வந்து அசை போடும். பசிக்காத போது கம்முன்னு நின்றுட்டு இருக்கும், இல்லைன்னா உட்காந்துட்டு இருக்கும். இவ்வளோதான் சமாச்சாரம். மாட்டுக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு இல்லை. வீட்டில் நாய் வளர்க்குறீங்களே, அந்த நாய்க்கு சோறு போடுங்க காலையில், திரும்ப ஒரு மணி நேரம் கழித்து சோறு போடுங்களேன், மோந்து பார்த்துட்டு போயிடும். ஆனால் பசி எடுத்த பிறகு அதே சோறை வந்து திரும்பவும் சாப்பிடும். புரியுதுங்களா? காக்காவுக்கு சோறு வைக்கிறோம், வருது, ரெண்டு கவலம் சாப்பிடுது, அது பாட்டு போயிட்டே இருக்குது. மீதி இருக்குதேங்கிறதுக்காக மொத்தமே அது சாப்பிட்டு தீர்க்கிறது இல்லை, அடுத்த காக்கா வந்து சாப்பிடுது. எல்லாமே நியாயமாக நடந்துகிட்டு இருக்குங்க நம்மளை தவிர. காலையில் எழுந்தோடனே பஜ்ஜி, போண்டா, டீ, காஃபி, இட்லி, தோசை, பணியாரம் ஒன்றா ரெண்டா எந்த உணவுகளை சாப்பிட்டாலும் அந்த உணவுகள் அதே உணவுகளாக இருக்க வேண்டும். சைவம் இருந்தால் சைவம், அசைவம் இருந்தால் அசைவம்.
இப்படி இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமாக நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ பசி எடுக்கலைன்னா என்ன சார் பண்ணுறது? சாப்பிடவே சாப்பிடக்கூடாது. பசி எடுக்கலைன்னா சாப்பிடவே சாப்பிட தொடர்ச்சியாக பசி எடுக்கவில்லை என்றால் அது நோய். காலையில் சாப்பிட்டேன், ஒரு வேலையும் இல்லை, இப்படியே கம்முன்னு கட்டில் போட்டு உட்கார்ந்து இருக்கிறேன், எனக்கு பசிக்கலைன்னா நான் பசிக்கிற வரைக்கும் வந்து காத்திருக்கணும், அதுதான் முறை. அப்படி இல்லைன்னா உண்ட உணவு செரிப்பதற்கு முன் மீண்டும் உண்டால் வயிற்றில் பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை வரும்? செரிமான கோளாறு வரும், மலம் கட்டும், மலம் கட்டும். மலச்சிக்கல் வந்தால் பல சிக்கல் வரும். அதனால் பசித்த பின் உணவு அருந்துவதே சிறந்தது.